வணக்கம் நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செல்வி சிவானி மனோசீலன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு கனடா நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு முத்துலிங்கம் மனோசீலன் அவரது அம்மா திருமதி ஜெயந்தி மனோசீலன் அவர்கள் நூறு கனடியன் டாலர்கள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள் நல்ல சுகத்தோடும் நீண்ட ஆயுளோடும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்போதும் இருக்க வேண்டும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சிவானி மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை நன்றி எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நந்திகள் மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு பெறும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள் எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் அலத்திக் கொள்ளுங்கள் மேலும் சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி